நினைத்தவன் கொல்லை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் கொல்லை இழந்தான், இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லா போன மனிதர்களாலே.
ஆள் அப்படியே வாரி துண்ணுல மாதிரி இருக்கிறான் பாரு ஆளு. என்ன நான் நைஸ் வச்சடா டேய்.
அடி பாவி,
உனக்கு கை அமுத்தி விடுறதும் உனக்கு கால் அமுத்தி விடுறதும் என்ன வேலை வாங்கின என்ன?
அடி பாவி, வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, அது போல உந்தன் மாமா மனசு தானடி. வானத்திலே வெள்ளை நிலா பாரடி, போல உந்தன்
அந்த ஆதி பார்த்தா தேவடியாதான பாரடி.
என்ன அடிக்காதடி மனசு தாங்காதடி, என்ன அடிக்காதடி மனசு தாங்காதடி, உன்னை போல போல காப்பது உன்னை போல உன்னை போல லோப்பரிங்க யாரடி, உன் பேச்ச கேட்டு அழிஞ்சு போன நானடி. அடி பாவிய, ஏண்டி உன் பல்ல பேக்கிற? மேகத்திலே பறந்து செல்லும் கூட்டமே, உன் அழகை கண்டால் இறங்கி வந்து பார்க்கும். மேகத்திலே போகும் மேக கூட்டமே, அது அழகை கண்டால் இறங்கி வந்து பார்க்கும். என்ன அடிக்காதடி மனசு தாங்காதடி, என்ன அடிக்காதடி மனசு தாங்காதடி. ஏய் போல தேவடியா இங்க யாரடி?
ஆ
அடி ஆடி பார்த்த தேவடியா.
யார் நானா? நான் தேவடியா? இப்ப யாருக்குமே தெரியாது, ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு போ. நாளை பின்ன இந்த பக்கம் வந்தானா தேவடியா போறான்றதுக்கா?
அடியா தேவடியா.
ஆள் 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 யாரா வாடா, விலங்கு போறா உன் கையில போடு.
நீட்டு சாமி நீட்டு.
அங்க நீட்டு, அங்க நீட்டு, இங்க வந்தா நீட்டு.
ஆள் நல்லா பாண்டக்காரணி மாதிரி இருக்கிறான் பாரு ஆள்.
கச்சிலை,
என்னடா?
உன்னையை நம்பி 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 இத்தனை ஆண்டுகளாக ஒன்றோடு குடும்பம் நடத்தி என் மனைவியை நான் அடித்துக் கொண்டு விட்டேன்.
ஆமா
ஆனால் இதோ அமர்ந்திருக்கிறார்களே என்னை போல ஆடவர்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு நான் செல்கிறேன்.
ஆமா, நல்லவன் சொல்றான் கேட்டுக்குங்க.
அப்பா, கட்டிய மனைவி கூடோ குருடோ செவிடோ, அவள் எந்த நிலை இருந்தாலும் கடைசி வரைக்கும் ஒரு பிடி சாதத்தை அவன் கையினால் வாங்கி சாப்பிடுகிறானே ஆம்பளை, அவன் தாண்டி ஒரு உண்மையான ஆம்பளை.
தேவையா சொல்ற பாத்துக்கோங்கம்மா.
ஆனால் அழகாக ஒரு மனைவி இருக்கும் பொழுது இப்படி ஒரு அசிங்கத்தை நான் தேடி சென்றேன் அல்லவா?
தகுமா தகுமா
இப்ப சொல்லாமா? ஃபர்ஸ்ட் செல்லமே பாட்டு எஸ் அவர கொஞ்சம் அப்ப சொன்னி, அப்ப தெரியல. இப்பதான் மூஞ்சி நல்லா இருக்குதா? இப்போ கூட அப்படியே உன்னை சாவடிச்சு அப்படியே வாரி துண்டுருவேன்.
அதே முடிஞ்சா இப்ப கூட வேணாம் வேணாம்.
ஆனா எதுக்கு உன்னை உயிரோட விடுறேன்னா என்ன தொட்ட பாவம். அதே மட்டும் இல்லை, ஃபர்ஸ்டே நீ செத்துட்டா
ஒரே ஒரு ஆசை. ஏய், முத்து முத்தா காணி கல்லு வச்சது போல உன் பல்லு. முத்து
என்ன பாட்டு? நான் எத்தனையோ பாட்டு கேள்விப்பட்டிருக்கிறேன். முத்து முத்தா பல்வரிசை வச்சது போல முத்து முத்தா வச்ச அரிசி வச்சது போல பல்வரிசை. என்ன பாட்டு பாடினா? பாடுறேன் பாடுறேன், பாடு பாடு.
உனக்காக தண்ணி எழுதுனத எப்படி தெரியுமா?
முத்து முத்தா பல்லரிச்சி.
கச்சலை முத்து முத்தா காணிக்கல்லு வச்சது போல உன் பல்லு.
காணிக்கல்லா ஏன் பல் பல் பல்லு
சொல்லு சொல்லு.
பல்லு சொல்லு,
பல்லுக்கா கணக்கு எடுத்து வந்துக்கிறேன்.
அடி பல்லு.
என் பல்லு பல்ல நானே
42 தேங்காய் சுரண்டலாமா இருக்குது அதுல.
தர்றவன உள்ள.
ஏய், ஏதோ விதிவசத்தால் இருக்கிறாய். மீண்டும் உன்னை சந்திப்பேன். சந்திக்க நேரத்தில் உன்னை மாற்ற வேண்டிய வரம்.
டேய் டேய் போடா டேய், உன்ன மாதிரி 1008 பேரை பாப்பேன் நான். நீ மட்டும் தானே ஆளு.
ஏமா நல்லா இருக்குமா பல்லு பாட்டு?
டேய்,
காணி பல்லு, ஊ பல்லு.
இந்த நாட்டுக்கே இதன் பிறகு மகாராணி நான் தான். நான் சொல்வதுதான் சட்டம், நான் சொல்றதுதான் இதன் பிறகு நடக்கும். சரியா? ஏன் கிடையாது? எவ்வளோ சொல்றீங்களோ அவங்க அவங்க வீட்டுக்காரனை தள்ளி மூடுவேன் காரி.
போடி தேவையா போடி.
யாரு?
தேவாத போ.
டேய், இவள் மாண்டு படுத்து விட்டாள்.
ஆமா ஏம்மா
இவ இருந்தால்னா எங்க கை வைக்கிற?
துக்கமா துக்கம் தொண்டை அடிக்குது, துக்கம் தொண்டை அடிக்குதுமா.
கை வைக்கலாமா? தூக்க கை வருதுன்னா எங்க கை வரணும்?
எங்கேயும் மாறி போச்சு.
ஓ, இவள் மாண்டு மடிந்து விட்டாள். இந்நாட்டுக்கே மகாராணி என்ற பாவத்துல எத்தனை போய் அடக்கலம் பண்ணனா அந்த காசு செலவு என்ன வந்து சேரும்.
ஐயோ.
இவ செத்து போனாலே சாவட்டுமே. இவ செத்தா நம்மளுக்கு என்ன, சாவலனா நம்மளுக்கு என்ன?
நம்மளுக்கு என்ன
இவ காலில் கருவாடு கட்டு நாய் சுடுகாட்டுல போறோம்.
காலைல தருவாங்க.
I am coming from 5:30, okay?
5:30 5:30 மணிக்கு வா.
Bye. Wait for few minutes.
ஐயோ தேவையா.
Yeah, absolutely correct, right on. Okay.
அந்த பெல்லு பாரு.
Hey, coming from tea small tie out.
ஏய் மாட்டா போய் தேவையா. அந்த பெல்லு வச்சு அவா வா
பாடா, அங்க என்ன பண்ணிக்கிற?
உலர்ச்சி உலர்ச்சி வந்துக்குது.
எங்க பாருங்க, எங்க போயிட்டா குழந்தைங்க நட்டிய
பாத்தியா, நாட்டு மகாராணி என்று பாடாம அந்த தன்னுடைய கணவனுடைய கையாலே இருந்துட்டாங்க.
ஏ ஆமாடா.
நம்ம பாத்தியா
எவ்வளோ வந்து சொல்லிட்டு போறா.
ஏ
காலில் கருவாடு கட்டணுமா, நாய் இஸ்திரு போகணுமா?
ஆமாடா.
தகுமாடா டேய்.
இந்த அம்மா கையால் எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம்.
ஆமாடா.
சாப்பாடு சாப்பிட்டு நன்றி விசுவாசிக்காதுக்கு இந்த அம்மா நல்ல முள்ள எடுத்துட்டு போய் அடக்கலாம் பண்ணணும்.
ஏ ஏ ஆ சரி ஆகட்டும்.
சரி, நீ கையை புடி. என்னம்மா வந்து பார்த்துக்கிற? நீ கையை புடியா, நான் காலை பிடிக்கிறேன்.
ஏ சரி ஆகட்டும்.
புடி. டேய்
ஓ
சரி சரி, என்னடா காலாசிரி மாதிரி இருக்குது?
கையாசிடா.
ஒரு ஊழ் இருக்குமோ?
அதாடா செக் பண்ணி பாருடா.
தண்ணி தப்ப பார்க்கலாம்.
ஏ வாயில வச்சு பாரு ஃபர்ஸ்ட்.
கம்யூனிட்டியா வாயில வைப்பாங்க, மூக்குல வைப்பாங்கடா.
ஏ வச்சு பாரு.
ஏய்
உயிர்க்குதுடா.
ஏ உயிரிடா.
தப்பு மூஞ்சி பூரா ஊத்தி விடுற மாதிரி இன்னைக்கு. கசமா கசா.
ஏமா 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 ஏந்திரம்மா, பொறுமை ஏந்திரம்மா, ஏந்திரம்மா, பொறுமை பொறுமை. இந்தாம்மா என் தண்ணி சாப்பிடியம்மா, தண்ணி சாப்பிடப்பா, குடிமா குடிமா, கஷ்டப்படாதம்மா, பொறுமை பொறுமை. சரி விஷா.
ஐயோ
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன்.
கண்ணப்பா கண்ணப்பா வாடா வா, நம்ம வாடா.
இந்த நாடு நகரம் யாரோ அறிய இந்த நாடு நகரம் அத்தனையுமே ஆளக்கூடியது.
வரலையா?
பார்த்தாச்சு.
இதன் பிறகு நான் யாருமே எனக்கு பீதி கிடையாது.
அம்மா இப்ப என்ன பண்றது நம்ம?
என்னடா எனக்கு மணிமுடி சூட்ட வேண்டும்.
ஏம்மா உனக்கு மணி போட சொல்றதுக்கு ஸ்பெஷல் ஆள் வச்சுக்கிறேன்.
டேய் நவுரு, டேய் யார் கேட்டு பார்த்தா?
யாரா அது?
யார் கேட்டு பார்த்தா?
இருந்து வந்துக்கிறாங்க உனக்கு.
யார் கேட்டு பார்த்தா?
யார் அது?
என் பின்னால பாரு பார்க்கலாம்.
கச்சிலை, நான் யாரு தெரிகிறதா?
ஆ பண்ணி உள்ள
அத்தா
என்ன சொன்ன?
உயிரோட இருக்கிறீங்க.
உயிரே தாண்டிக்கிறேன். ஏய், போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனேன், ஞாபகம் இருக்குதா? என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நான் பார்ப்பேன்டி.
டப்பாக்கு டப்பாக்கு தான். ஆ
பார்க்கும்போது உன் நிலைமையே மாத்திர சொன்னேன். தாமரை மான மொழி தாமரை
போடல போடுறா.
யார் சொன்னதா? ஐயோ, நீ என்னை எப்ப மறந்துட்ட? நான் இப்போ வந்து கூட பாக்குறேன்னா. ஏய், காவலரே வேஷமிட்டால் கள்ளர்களும் கற்புள்ள காலமெல்லாம் சத்தியமே. காவலரே வேஷமிட்டால் கள்ளர்களும் பேசிடுவில் கற்புள்ள காலமெல்லாம் சத்தியமே.
நோ அடியா அடியா பாக்கலா அடியா.
கல்வனுக்கு கையிலிருந்து போட்டுவிடும் கட்டைக்கு நேரான பொய்மை எப்போதும் புகழும் இல்லை.
கண்ணை நம்பாத ஏமாற்றும் பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது.
இது வந்து இயற்கையா பாடின பாட்டு. நான் உன்னால கத்துக்கிட்டது என்ன தெரியுமா? பெண்ணை படைத்த ஆண்டவனே புன்னகையே காட்டி போட்டா கண்ணை மறந்து காதலிக்க சுத்துவாண்டா. பெண்ணை படைத்த ஆண்டவனே புன்னகையே காட்டி போட்டா கண்ணை மறந்து காதலிக்க சுத்துவாண்டா. வள்ளியத்தான் காதலிக்க தெய்வானைய கைப்பிடிக்க முருகன் கூட லோலோன்னு சுத்தினாண்டா. கண்ணே, வள்ளிய காதலிக்க தெய்வானைய கைப்பிடிக்க முருகன் கூட லோலோன்னு சுத்தினாண்டா. இதயம் இல்லாத பெண் குலத்தை நம்பி வீணாய் அலையாதே புரிஞ்சுக்கடா, கண்ணை நம்பாதே. அடி பாவி, எவ்வளோ அடி அடிக்கிறான், எப்படி இருக்கிறான் செக்காட்டம்.
விட்டீங்களா?
உன்னமா ஆட்டுறா?
அத்தா, என் மீது ஆசை கொண்டு இவ்வளவு அடிக்கிறீங்களே, உங்களுக்காகத்தான் நான் இவ்வளவு நாளா உயிரோட இருந்தேங்க.
எனக்காகவா?
அத்தா, ஏங்க துரும்ப இழைச்சு போய்க்கிறீங்க?
ஏய்
கலர் வேற கருப்பா.
எங்கடி அத்தா? ஏய் இங்க வா. எங்க அத்தா? எங்கடி அத்தா?
அத்தா உயிரோட வகத்தா.
ஏன் செத்து போயிடுவேன் பாத்தியா? ஏய் மலவானா அப்படி வா. இங்க வாடி.
மலவானா.
மூஞ்சாடி இது மூஞ்சிய நல்லா சுடுகாட்டுல போனோம் பாதி வெந்ததை வேவாத்தமா ஏந்து வந்த மாதிரி நிக்கிறேன்.
ஏய் மலவானா.
நான் மழவானா நீ காட்சி இல்ல.
ஏய் என்னடி காசு இல்ல?
ஏய்
அடி பூவாட காரியத்தா இவ புறப்பட்டு வந்த மாரியத்தா. பூவாட ஏய்.
அக்கா இது ஓடி போச்சா?
ஏய்.
எங்கடா பக்குதியா?
அக்கா, இந்த பாவி நான் தெரியாமல் செய்து விட்ட தவறு.
எங்கடாப்பா?
எல்லோரும் இந்த பாவினை மன்னித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சொல்கிறேன்.
அப்பா
அம்மா வலிக்குதுப்பா.
வலிக்குதுக்கா.
நான் இந்த பாவி, நான் ஒண்ணுமே தெரியாத இந்த பாவினை எல்லோரும் மன்னிச்சிருங்க.
கம்ப்ளேஷா.